PADAIYAPPA.
நிறுத்துங்க.
இங்க என்ன நடந்தாலும் யாரும் அசையக்கூடாது. அப்படி அசைஞ்சிங்கன்னா இந்த PADAIYAPPA மூச்சு நின்னு போச்சு.
என்னை மன்னிச்சிரு PADAIYAPPA. இல்லை, உன் பேர் சொல்றதுக்கு கூட எனக்கு யோகிதை இல்லை. நீ எனக்கு கிடைக்கலன்ற வெறியில உன்னையும் உன் குடும்பத்தையும் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ண முடியல. இப்ப உன் கண் எதிரிலேயே உன்னை கொல்ல போறேன்னு தெரிஞ்சும் கூட நீ என்னை கொல்லாம காப்பாத்திருக்கனா நீ மனுஷன் இல்லை, தெய்வம். அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சியா? மாட்டேன். நான் சாதாரண பொம்பளை இல்லை, நீலாம்பரி. இந்த வெறி 18-20 வருஷம் இல்லை, என் ஆயுசு பூரா கூட இல்லை, என் ஆயுசே போனாலும் அடங்காதுடா. நீ போட்ட உயிர் பிச்சையில வாழ்றதுக்கு நான் வேலைக்காரி வசுந்தரா இல்லை. உன்னை உயிரோட விட்டு வைக்க நான் பழைய நீலாம்பரியும் இல்லை.
இந்த ஜென்மத்துல உன்னை கொண்டு என் பழியை தீர்த்துக்கிட்டேன். நீலாம்பரி நான் யாருன்னு உங்க எல்லாருக்கும் இப்ப நல்லா தெரியும்.
என் புருஷனை கொன்னுட்டு ஆணவத்தோட தலை விரிச்சு ஆடுறத பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. எனக்காக இல்லாட்டினாலும் இந்த ஊர் மக்களுக்காக நான் இதை செஞ்சே ஆகணும். நீலாம்பரி! உனக்கு இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா?
சம்மதம்.
இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா?
சம்மதம்.
கட்றா தாலிய.
இந்த PADAIYAPPA திரைப்பட உச்சக்கட்ட மாற்றுதல் நமக்கு அறிய வைப்பது என்னவெனில், என்னதான் நீலாம்பரி பெண் நினைத்தால் எதுவும் செய்யலாம் என்ற ஆணவத்தாலும் பழிவாங்கும் எண்ணத்தாலும் படையப்பாவை கொன்றாலும் படையப்பா மனைவி வசுந்தரா மூலம் நீலாம்பரியின் பழிவாங்கும் எண்ணத்தால் கொலை செய்யப்பட்டார். ஆக பழிவாங்கும் எண்ணம் யாரிடமும் இருக்கக்கூடாது என்றும், அப்படி இருந்தால் அது நம்மை அழித்துவிடும் என்றும் வசுந்தரா படையப்பாவின் பொறுப்பை எடுத்துக்கொண்டு படையம்மாவாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்.
One, two, three. டேய், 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 இரு இரு, நான் முத தட்டுறேன், அப்புறம் நீ போடு, ஓகேவா?
ஏன் தெரியல அது மூஞ்சி தட்டுங்க.
ஓகே, எக்ஸ்பிரஷன் கொடுங்க.
ஆக்சுவலி
ஃப்ளாஷ் அடிச்சிட்டியா?
வைக்கிறேன்.
கேந்து அடிக்கிறேன்.
தெரியுதா?
ஆ, தெரியுது இப்போதான். Okay, 1, 2.